ஓம் நம சிவாய. ஸ்ரீ துரைசாமி சுவாமிகள் உடன் வர நாங்கள் பூண்டி கிராமத்திற்கு புறப்பட்டோம். போளூரிலிருந்து திருவண்ணாமலை செல்லும் பாதையில் ஐந்தாவது மைலில் செய்யாற்றின் கரையோரமாக வலப்புறத்தில் கார் திரும்பியது. இதுதான் கலசப்பாக்கம். இந்த சிற்றூரில் பூண்டிச்சாமியார் பல ஆண்டுகள் இருந்திருக்கிறார். வெயில் அடித்தாலும் வெள்ளம் வந்தாலும் குளிரானாலும் கடும் பனியானாலும் அவர் இந்த ஆற்று மணலிலேயே உட்கார்ந்திருப்பார் என்றார் ஸ்ரீ துரைசாமி சுவாமிகள். அவருக்கு எந்த ஊர்? கலசப்பாக்கத்தை சேர்ந்தவர்தானா? அவருடைய ஊரும் பெயரும் ஒருவருக்கும் தெரியாது. முப்பது வருஷங்களுக்கும் மேலாக சுற்றியுள்ள கிராமங்களிலேயே இவர் நடமாடிக்கிட்டிருந்தார். இப்ப ஆறேழு வருஷமா பூண்டிக்கு வந்து ஒரு வீட்டை திண்ணையிலேயே உட்கார்ந்துட்டார். அங்கேருந்து நகரவே இல்லை. கிராமிய சூழ்நிலையின் எழிலை பருகிக் கொண்டே நாங்கள் சென்றோம். நல்ல மழை பெய்திருந்ததால் செய்யாற்றில் சுமாராக தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தது. சூரிய வெப்பத்தை தணிக்கும் வகையில் குளிர்ந்த காற்று வீச கரையில் இருக்கும் அரச மரங்கள் சலசலத்து எங்களை வரவேற்றன. பூண்டி இன்னும் எத்தனை தொலைவில் இருக்கு என்று இரண்டு மூன்று முறை கேட்டுவிட்டேன் நான். முதன் முதலாக ஒரு சித்தரை காணப்போகிறோம் என்ற ஆர்வம் என் பொறுமையை இழக்கச் செய்தது. இதோ இன்னும் அரை மைல் கூட இருக்காது. சாமியார் உட்கார்ந்திருக்கிற வீடு ஊருக்குள்ளையா இருக்கு? இல்ல இல்ல, மெயின் ரோட்லயே இருக்கு. பஸ் போற பாதையிலேயே இருக்கு. அதோ ஏழு எட்டு பேர் நிக்கிறாங்க பாருங்க, அதே வீடுதான். காரை இப்படியே நிறுத்திக்கலாம் என்று துரைசாமி சுவாமிகள் கூறியதும் கார் நின்றது. நாங்கள் இறங்கி அந்த வீட்டை நோக்கி நடந்தோம். அது ஒரு சிறு ஓட்டுக்கூரை வீடு. வலப்புறத்தில் நாலடிக்கு நாலடி ஒரு திண்ணை, இடப்புறத்தில் ஒன்றரை அடிக்கு நாலடி ஒரு குட்டி திண்ணை. அதில்தான் பூண்டிச்சாமியார் உட்கார்ந்திருந்தார். ஒரு பக்கமாக தலையை சாய்த்து மின்னல் வெட்டுவது போல் பட் பட் என்று எதிரில் நின்றிருந்தவர்களை அவ்வப்போது பார்த்தார். வலக்கையில் இரண்டு நெருப்பு பெட்டிகள் இருந்தன. இடக்கையால் சிறு தாடியை உருவிவிட்டுக் கொண்டிருந்தார். ஓர் இளைஞர் வந்தார். சாமியாரின் வெகு அருகில் சென்று மெல்ல ஏதோ சொன்னார். அவர் ம் என்று உத்தரவளித்தார். இளைஞர் ஒரு சிகரெட்டை எடுத்து சாமியாரின் வாயில் வைத்து தீக்குச்சியை கிழித்து பற்ற வைத்தார். சாமியார் தம் கையை நீட்டி நெருப்பு பெட்டியை வாங்கிக் கொண்டார். இப்போது அவர் கையில் மொத்தம் மூன்று வத்தி பெட்டிகள் அடக்கமாகிவிட்டன. இடக்கையால் சிகரெட்டை புகைத்தார். ஆனால் சாதாரணமாக பிறர் புகைப்பதற்கும் சாமியார் புகைப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. ஒரு முறை இழுக்கிறார், எடுக்கிறார், குப் குப் என்று புகைவிடுகிறார். உடனேயே சிகரெட் உதட்டுக்கு போகிறது. இழுக்கிறார், எடுக்கிறார், மீண்டும் இழுத்து புகை விடுகிறார். ஆனால் புகை அதிகமாக வெளிப்படுவதில்லை. அவர் அதை உள்ளே இழுத்து விழுங்குவதாகவும் தெரியவில்லை. இரண்டே நிமிஷத்தில் முழு சிகரெட்டையும் ஊதி தள்ளிவிடுகிறார்.
இரண்டு பேர் கீழே விழுந்து கும்பிட்டுவிட்டு அவரது கால்களை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்கிறார்கள். கை நீட்டி பயபக்தியோடு திருநீறு கேட்கிறார்கள். எடுத்துக்க என்கிறார் சாமியார். அவர்கள் எடுத்து பூசிக்கொண்டு போய் வரேன் சாமி என்கிறார்கள். நல்லது, போய் வா என்று சாமியார் உத்தரவு கொடுத்து அனுப்புகிறார். போகிறவர்களை கீழே குனிந்தபடி ஓரக்கண்ணால் ஒரு மாதிரி பார்க்கிறார். ஒரே ஒரு கணம்தான். ஒரு பையன் வந்தான். கையில் இருந்த கலர் சோடாவை உடைத்து சாமியாரிடம் கொடுத்தான். அதை பெற்றுக்கொண்டு உதட்டிலிருந்து எடுக்காமல் ஒரே வாயில் குடித்துவிட்டு புட்டியை கொடுத்தார். பிறகு ஒரு பெரும் ஏப்பம் விட்டார். பையன் ஒரு துணியை எடுத்து சாமியாரின் வாயையும் மூக்கையும் துடைத்து விட்டான். அவர் ஒரு சாதுவான குழந்தையைப் போல் அசைக்காமல் முகத்தை காட்டினார். போய் வரேன் சாமி என்று பையன் சொன்னதும் திருநீர் எடுத்து அவன் நெற்றியில் இட்டு அனுப்பினார். சாமியாரையே உற்று பார்த்து கொண்டிருந்தேன் நான். சட்டென்று அவருடைய பார்வை என் மீது விழுந்தது. இல்லை, ஒரு குளுமையான மின்னல் என்னை தாக்கியது. ஷீரடி பாபாவின் யோக பார்வையை பற்றி படித்தபோது அதன் பொருளை என்னால் முழுமையாக உணர முடியவில்லை. பூண்டிச்சாமியாரின் பார்வையின் மகிமையை உணர்ந்ததும் சாய்பாபாவின் அருள் நோக்கு இப்படித்தான் இருந்திருக்குமோ என்று எனக்குள் எண்ணிக்கொண்டேன் நான். அத்தனை நேரம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நான் என்னையும் அறியாமல் சட்டென்று கீழே விழுந்து வணங்கிவிட்டு எழுந்து நின்றேன். ஓர் அம்மாள் வந்தாள். காகிதத்தை பிரித்து ஒரு மிட்டாயை எடுத்து சாமியாரின் வாயில் போட்டாள். அவர் கையை நீட்டி அந்த காகிதத்தை வாங்கி கொண்டு விட்டார். சாமியாருக்கு ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவே அங்கிருந்தவரிடம் அருகில் இருக்கும் டீ கடையிலிருந்து ஒரு கப் காப்பி வாங்கி வரச் சொன்னேன். சாமியார் இஷ்டப்பட்டால்தான் நம்மிடமிருந்து வாங்கி சாப்பிடுவார் என்றும், அப்படி வாங்கி சாப்பிட்டால் அவருடைய ஆசி நமக்கு இருக்கிறது என்ற அர்த்தம் என்றும் பக்கத்தில் நின்றிருந்த உள்ளூர்வாசி என் காதில் ரகசியமாக கூறவே சற்று தயக்கத்துடனேயே காப்பியை அவரிடம் நீட்டி, காப்பி சாப்பிடுங்க சாமி என்றேன். என்னை ஒரு முறை நன்றாக பார்த்துவிட்டு காப்பியை கையில் வாங்கிக் கொண்டார் சாமியார். அப்போது அவரது விரல்களை பார்த்தேன். நீண்ட பெரும் விரல்கள், கனமான வலுவுள்ள கைகள். அவர் எழுந்து நின்றால் ஆஜானுபாகுவாக இருப்பார், சந்தேகமே இல்லை. தம்ளரை உதட்டிலிருந்து எடுக்காமலும் தலையை நிமிர்த்தாமலும் நாக்கினால் சிறுகச் சிறுக உறிஞ்சியே காப்பி பூராவையும் குடித்து விட்டார். எனக்கு பரம திருப்தியாக இருந்தது. அடுத்து வேறோர் அன்பர் ஒரு டீ வாங்கி வந்து கொடுத்தார். அதையும் காப்பியைப் போலவே ஒரே மூச்சில் உறிஞ்சி குடித்தார். அவர் செய்கைகளை எல்லாமே வினோதமாக அசாதாரணமாக இருந்தன.
சாமியாரை சுற்றிலும் பழங்களும் தின்பண்டங்களும் ஏராளமாக கிடந்தன. ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சை, வாழைப்பழம், லட்டு, பூந்தி, அல்வா, சாக்லேட், மிட்டாய், பிஸ்கட், மடியில் சிகரெட் பாக்கெட், இரண்டு சாக்லேட் காகிதங்கள், ரூபாய் நோட்டு ஒன்று, எதிரில் ஆறிப்போன காப்பியுடன் இரண்டு கண்ணாடி தம்ளர்கள், சுற்றிலும் சுவாமி படங்கள், பின்னால் மாடத்தில் ஒரு பிள்ளையார் பொம்மை, ஒரு பெரிய வேல், அவருக்கு நேரே தூணில் ஆறுமுகனின் படம். அதை அடிக்கடி பார்த்து கொள்கிறார். இரண்டு திண்ணைகளுக்கும் இடையே ஓர் அறை. அதில் சாமியாருக்கு அளிக்கப்படும் பொருட்கள் மலையாக குவிந்திருக்கின்றன. சிகரெட் பாக்கெட்டுகள், தீப்பெட்டிகள், பூமாலைகள், பழங்கள், இலைகள், காகிதங்கள், இன்னும் ஆயிரத்தெட்டு பொருட்கள் அங்கே காணப்படுகின்றன. குப்பையும் கூளமும் நிறைந்த அந்த அறையில் ஓர் அதிசயத்தை கண்டேன். அங்கு போடப்பட்டிருந்த பழங்கள் அழுகி உலர்ந்து சுருங்கி போயிருக்கவில்லை. துர்நாற்றமே அங்கு சிறிதும் இல்லை. ஏன், ஒரு ஈ கொசுவை கூட காண முடியவில்லை.
மகிமை தொடரும்.